Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் டென்த்து, அதாவது பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்களுக்கு ஒரு சூப்பரான டிரைவர் வேலைக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். டென்த் அப்படிங்கிறது இந்த வேலைக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி. அதுக்கு மேலே நீங்கள் ப்ளஸ் டூ, டிப்ளமோ, டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பதினாறாயிரம். ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இதற்கான பிற தகுதிகள் என்னென்ன, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. Project driver cum mechanic அப்படின்ற பதவிக்கு தான் இப்போ வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் மொத்தம் நம்பர் ஆஃப் வேகன்சி பதினைந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் அன்ரிசர்வ்டு வந்து பத்து, ஓபிசி ரெண்டு, எஸ்சி மூணு. ஸோ மொத்தம் வந்து பதினஞ்சு வேகன்சிஸ். அதற்கான அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்க்கலாம் நம்ம. Matric S S L C or equivalent. So நீங்கள் குறைந்தபட்சமாக டென்த்து அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த் அப்படிங்கிறது வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி. நீங்கள் அதுக்கு மேலே ப்ளஸ் டூ படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதேமாதிரி driving licence issued by R T O of any state. So நீங்கள் வந்து ஆர்டிஓ, அதாவது முறையாக அவங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த ஓட்டுநர் உரிமம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து and authorised to drive light motor vehicle, goods and passenger and two wheeler with without gear. So உங்களுக்கு வந்து நீங்கள் பேசஞ்சர் வெஹிக்கிள், குட்ஸ் வெஹிக்கிள் இதெல்லாம் ஓட்டுறதுக்கு உண்டான லைசன்ஸ் இருக்கணும். அதேமாதிரி டூ வீலர் வந்து வித் கியரு, வித்தவுட் கியரு ஓட்டுறதுக்கான உங்களுக்கு அனுமதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி and two years experience in recognised organisation institute. So ஒரு நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தில் இரண்டு வருடம் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன். ஸோ நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக டென்த்து படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து ஒரு இரண்டு வருட அனுபவம் இருக்குது அப்படின்னா இந்த வேலைக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். So okay, nature of duties கொடுத்துருக்காங்க. Okay, get oriented and requirements of managing and the operations and maintenance of mobile X-ray bus. So அந்த மொபைல் எக்ஸ்ரே பஸ்ஸை வந்து நீங்கள் முழுமையாக பராமரிக்கிறது, இயக்கிறது, இதுதான் உங்களுடைய பணியாக இருக்கும். Okay, should have licence to drive heavy motor vehicle, goods, passenger and three wheelers auto rickshaw. Okay, அதேமாதிரி உங்களுக்கு ஹெவி லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த ஹெவி, அதாவது அந்த மொபைல் எக்ஸ்ரே மிஷின் பஸ்ஸை வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு குவாலிஃபிகேஷன். ஓகே, அதே மாதிரி upkeep, regular maintenance and cleanliness of vehicles including P O L level. So வந்து அந்த வாகனத்தினுடைய பராமரிப்பு மற்றும் சுத்தப்படுத்தல், இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maintenance of log book. So அந்த லாக் புக் பராமரிக்க தெரிஞ்சிருக்கணும். Routine repairs including change of wheels. So வந்து அந்த ப அந்த வாகனத்தை பராமரிக்கிறது, அதற்கான அந்த வீல் வீல் மாற்றுறது, இது மாதிரியான பணியெல்லாம் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Okay, skillful parking of mobile X-ray bus in strategic positions to facilitate the survey activities in the cluster. So நீங்கள் வந்து அந்த பணி, அதாவது களப்பணிக்கு போகும்போது உங்களுடைய அந்த வாகனங்களை வந்து சரியான இடத்துல ப பார்க் பண்ணுறது, இது மாதிரியான இதெல்லாம் உங்க உங்களுடைய முக்கியமான பணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maintenance and maintaining overall vehicle conditions in running condition. Okay, அந்த வாகனத்தை வந்து ரன்னிங் கண்டிஷனில் பராமரிக்கிறதும் உங்களுடைய பணியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ஜாப் நேச்சர் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பணிகளை வந்து அடிப்படையாக வச்சு தான் உங்களுடைய அந்த வேலையானது இருக்கும். ஸோ இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டு இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டு இந்த தகுதிகள் இருந்து அப்படின்னா இந்த வேலைக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கான மாத சம்பளம் பதினாறாயிரம் பர் மந்த்து. டியூரேஷன். ஸோ இந்த வேலையானது for a period of four months and completion of project whichever is earlier, if required will be extended as per project needs. So இந்த குறிப்பிட்ட ப்ராஜெக்டில் உங்களுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கான பணி வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக வந்து ஆரம்பத்தில் நான்கு மாதங்களுக்கு இந்த வாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்து அதுக்கு மேலே நீட்டிக்கப்படுது அல்லது உங்களுடைய வேலையானது தொடர்ந்து தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பானது வழங்குவாங்க. ஸோ இந்த வேலைக்கான வாக்கின் இன்டர்வியூ, ரிட்டன் டெஸ்ட்டு மற்றும் ஸ்கில் டெஸ்ட் இது வந்து ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. Reporting time nine A M to ten A M. So உங்களுக்கு அந்த ரிட்டன் டெஸ்ட், அதாவது எழுத்து தேர்வு இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்டர்வியூ, உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட், இது மூணுமே இருக்கும். ஸோ ஸ்கில் ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த டிரைவிங் ஸ்கில்லு மற்றும் மெக்கானிக்கல் ஸ்கில் இதை வந்து அவங்க வந்து பரிசோதிக்கிற மாதிரி இருக்கும். So in instructions to candidates. So நீங்கள் இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அதை பற்ற முக்கியமான instruction. All candidates should fill the application in the prescribed format which can be downloaded from the following website. So இதுக்கு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை வெப்சைட் டவுன்லோட் பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மேட் அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக ஃபில்அப் பண்ணி அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இந்த வேலைக்கு தேவையான அனைத்து விதமான சான்றிதழ் நகலை வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனோட இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, for walk-in selection, candidate should have the filled application along with the photocopies of all certificates to I C M R National Institute of Research for, for Tuberculosis, number one, Mayor Sathyamurthy Road, Chetpet, Chennai. So நீங்கள் வந்து அந்த மேற்குறிப்பிட்ட அந்த முகவரியில் போய்ட்டு நீங்கள் உங்களுடைய ஃபில்அப் பண்ணப்பட்ட அப்ளிகேஷனு, அதற்கு உண்டான ரெலவெண்ட் டாக்குமெண்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸு இதோட போய்ட்டு நீங்கள் வாக்கின் இன்டர்வியூவில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. On the date time mentioned above, original certificate for all the credential should be also be carried out for verification. So அவங்க அந்த ஏற்கனவே நான் சொன்ன ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் உங்களுக்கு வாக்கின் இன்டர்வியூ டேட்டு. ஸோ அந்த தேதியில் நீங்கள் எல்லா விதமான ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸோடு போய் நீங்கள் கலந்துக்கணும். ஸோ உங்களுடைய சர்டிஃபிகேட்டை வெரிஃபை பண்ணுறதுக்கு ஒரிஜினல்ஸ் வந்து அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
For online application, so நீங்கள் இதுக்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபோர் பிஎம் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ நீங்கள் வந்து இதை ஃபில்அப் பண்ணும்போது என்ன மாதிரியான அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. உதாரணமாக நீங்கள் வந்து கம்யூனிட்டி வைஸ் கேட்டகரியில் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை முழுமையாக பார்த்து அந்த எல்லா விதமான சான்றிதழ்களையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துங்க. ஸோ இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் டு கேண்டிடேட்ஸ் மொத்தம் பதினாலு கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது ஐசிஎம்ஆர் என்ஐஆர்டி அவங்க தான் வெளியிட்டிருக்காங்க. National Institute for Research in Tuberculosis, Mayor Sathyamurthy Road, Chetpet, Chennai. So இங்கேருந்து அந்த அறிவிப்பானது வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது நீங்கள் தேர்வு செய்யப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு உட்பட பல் பல்வேறு மா மாநிலங்களில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும். அதாவது பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து தமிழ்நாடு, கேரளா, பீகார், ராஜஸ்தான், ஆ ஆக்ரா, உத்தரகாண்டு, ஜம்மு காஷ்மீர், கோரக்பூர், நொய்டா, டெல்லி. ஸோ இது மாதிரி பல்வேறு மாநில மாநிலங்களில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து டென்த்து படித்தவங்களுக்கு, அதாவது குறைந்தபட்சமாக நீங்கள் டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா போதும், நீங்கள் நேரடியாக போய்ட்டு வாக்கின் இன்டர்வியூ முறையில் இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்துக்கலாம். அல்லது ஆன்லைனில் அப் அப்ளை பண்ணணும்னு விரும்புனீங்க அப்படின்னாலும் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ டென்த்து ப்ளஸ் டிரைவிங் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பில் நிச்சயமாக கலந்துக்கோங்க. அந்த இன்டர்வியூ அடிப்படையில் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ஸோ டென்த்து படித்தவங்களுக்கு என்ஐஆர்டியினுடைய இந்த டிரைவர் வேலை அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ நீங்கள் வந்து டென்த்து ப்ளஸ் லைசன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த வேலை வாய்ப்புக்கான அந்த இன்டர்வியூவில் போய்ட்டு கலந்துக்கோங்க. இந்த வாய்ப்பை தவற விட்றாதீங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.